Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jasmine's Beauty Lounge channel. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க வீடியோ என்னென்னா நிக்சன் லைட்ஸ் வீடியோ. இந்த வீடியோ நாங்கள் அவங்க வீட்லேயே போய் இன்றைக்கி ட்ரீட்மெண்ட் பண்ண வீடியோ. ஸோ இன்றைக்கி அவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது சுத்தமாக நம்பிக்கை இல்லை. எல்லாம் கிளியர் ஆகிடுமா, சரியாயிடுமா, எனக்கு ஒன்றுமே இருக்காதா, எல்லாத்தையும் நீங்கள் ஒரே சிட்டிங்கில் கிளியர் பண்ணிடுவீங்களா, பல டவுட்ஸ் எங்ககிட்ட கேட்டாங்க. எல்லாத்துக்குமே ஒரே பதில் தான், நீங்கள் லாஸ்ட்டாக பாருங்கள், எல்லாமே கிளியர் ஆகிடும் அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். வீட்டில் யாருக்குமே நம்பிக்கை இல்லை. அவங்க எல்லாருமே ஒரு நம்பிக்கை இல்லாமல் டவுட்டோடு தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ கடைசியாக அவங்களோட ஃபைனல் இதை பார்க்கும்போது அவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் க்யூர் ஆயிடுச்சுன்னு சந்தோஷப்பட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய பேர் ரெஃபர் பண்ணுறேன்னு கூட சொன்னாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்களுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது இருந்துச்சுனாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயே வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். Thank you.